எம்மா ஏதோ நடந்து போச்சு. எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஆயிரத்தெட்டு நடக்கும். நீ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு ஹம், போய் பஞ்சாயத்து தலைவரை கூப்பிடுற, மகளிரை கூப்பிடுறேன்னு தேவையில்லாத பிரச்சனையை வளர்த்தாதம்மா. வீட்டில் உள்ள பிரச்சனையை வீட்டிலேயே விடுங்க. ம், எனக்கும் அவளுக்கும் பெட்ரூமில் ஆயிரத்தெட்டு இருக்கும். நீங்களாம் ஏன் எட்டி பார்த்துப்புட்டு இம்மா கதை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு நான் அடிக்கிறேன், நாளைக்கு அவ அவளை நான் அடிப்பேன். ம், இது மாதிரி மாற்றி மாற்றி அடிச்சுக்கு தான் போகிறோம். புருஷன் பொண்டாட்டினா அப்படித்தானே. நீங்கள் என்னம்மா தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு கிடக்குறீங்க? நீங்கள் போய் பஞ்சாயத்தில் சொல்கிறோம், அங்கே சொல்கிறோம், இங்கே சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கியா, ம், என்ன ஆகும் தெரியுமா? குடும்ப மானம் போகும், கப்பல் ஏறும். என் புள்ள வேலை எவன் கட்ட வருவான்? என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுறீங்கன்னே தெரியல. அவ தான் ஏதோ கிறுக்கு மாதிரி பண்ணுறான்னா நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுறீங்களோ தெரியல.
அட கடவுளே, ஏட்டா உன்னை அவள் அடிச்சு போட்டு பத்து நிமிஷம் கூட ஆகலையாடா என் தம்பி. அது கட்டிலையும் உன் மனுஷனை குரங்கடா மரத்து மேலே ஏறிக்கிட்டியா? வேதாள மர முருங்கை மரத்தில் ஏறின கதையா? அது கட்டிலையும் உன் மண்டையில் மைய தடவி விட்டு உன்னை.